பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்கிறது ஏன் இவ்வளவு சோகமா சொல்றீங்க?
இல்லை, நம்ம வாய்ஸே அப்படிதான் கொஞ்சம் ஸ்லோ.
வாய்ஸ் அப்படிதானே? சரி, படம் எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம், படம் நல்லா இருக்குங்க.
காமெடி எல்லாம் இருக்கா படத்துல?
காமெடி இருக்கு, நல்லா இருக்கு.
ஹீரோயின் எப்படி நல்லா நடிச்சிருக்காங்களா?
நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க.
வேற ஹீரோ?
ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு. படம் ஒன் டைம் பார்க்கலாம்.
பாட்டு?
பாட்டு நல்லா இருக்கு.
பாட்டு எல்லா பாட்டுமே பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு.
ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு.
ஆமாம்,
சரி, இந்த படம் எப்படி ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா? அந்த படம் பார்க்கலாம்.
ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். ஆமாம், குழந்தையோட தான் ஃபேமிலி, குழந்தையோட வந்து பார்க்கலாம்.
குழந்தைங்க குழந்தைங்களோட பார்க்கலாம். போர் அடிக்கல இல்லை படம்?
இல்லை, ஒன் டைம் பார்க்கலாம்.
ஒரு தடவை பார்க்கலாம்.
ஆமாம், லவ் ஸ்டோரி.
லவ் ஸ்டோரி ஒரு தடவை பார்க்கலாம்.
ஆமாம்,
வேற என்ன அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
இல்லை கொஞ்சம் லவ் கொஞ்சம் ஐத்தியமாக சொல்லியிருக்காங்க.
லவ் அதிகம் அதிகப்பட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. One time.
டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம், Okay.
Thank you brother. படம் எப்படின்னு இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு சார்.
நல்லா இருக்கு. ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்களா?
படம் நல்லா, ஹீரோயின் நல்லா, ஹீரோ ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஹீரோ நல்லா இருக்கு.
அவங்களுடைய இது கெமிஸ்ட்ரி நல்லா இருந்துச்சு.
பாட்டெல்லாம் நல்லா இருக்கா?
பாட்டு சூப்பர் பாட்டு. ஓ, நல்லா இருந்துச்சு பாட்டு.
படத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப காமெடி ஓகே தானே?
காமெடி நல்லா இருக்கு சார்.
காமெடி ஓகே.
காமெடி
ஃபேமிலியோட இந்த படத்தை பார்க்கலாமா?
பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம், நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஒரு தடவை பார்க்கலாம். நீங்க எப்படி ஃபேமிலியோட வந்தீங்களா? நீங்க தனியா வந்தீங்களா?
நான் தனியாக தான் வந்தேன்.
ஆனா படம் நல்லா இருக்குங்க. நீங்க ஒரு தடவை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
Thank you. அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
நானும் ஒரு அழகி படம் பார்த்தீங்களா? இந்த படம் எப்படி இருக்கு?
ஆமாம் சார், பார்த்துருக்கேன் சார். நல்லா இருக்கு சார்.
ஹீரோயின் எப்படி அழகா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சார்.
என்ன அழகின்னு சொல்லி டைட்டில் வச்சிருக்காங்க.
ஆமாம் சார், இயற்கையான அழகாக இருக்காங்க சார். அவங்க ஹீரோயின் நல்லா இயற்கையான அழகாக இருக்காங்க.
ஹீரோயின் நல்லா காமிச்சிருக்காங்களா? இயற்கையாவே அழகா இருக்காங்க. ஓ, நேரில் பாத்தீங்களா அவங்கள?
ஆமாம், நல்லா இருக்காங்க. இல்லை சார், படத்தில் பார்த்தோம் சார்.
ஓ, படத்துல நல்லா இருக்காங்க.
லைட் மேக்கப் தான் உங்களுக்கு. நல்லா இருக்காரு.
நல்லா இருக்காங்க. இது ஹீரோ எப்படி அழகா இருக்காரா?
நல்லா இருக்கா சார்.
உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த லவ் எப்படி வித்தியாசமா இருக்கா இல்ல நார்மலான லவ் ஸ்டோரியா?
டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்காங்க சார்.
டிஃப்ரெண்டா சொல்லியிருக்காங்க.
கதை டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்காங்க.
காமெடி இருக்கா?
நல்லா இருக்கு சார், பார்க்கலாம்.
ஒரு தடவை பார்க்கலாம். நீங்க ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா அந்த படம் பிடிக்கும்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரு தடவை பார்க்கலாம், பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
ஃபைட்டு ஓகேவா?
நல்லா இருக்கு சார்.
Right, okay. Comedy காமெடி இருக்கு.
comedy இருக்கு சார், பார்க்கலாம். ரசி சார் நல்லா மெசேஜ் சொல்லியிருக்காங்க சார்.
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? நல்ல மெசேஜ்.
மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
Thank you. அண்ணா வணக்கம். படம் இப்போ எப்படி இருக்கு? படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக தான் இருக்குது. ஆனால் பொறுமையாக பார்க்கணும், பொறுமையாக உட்காந்து பார்க்கணும்.
பொறுமையா பார்க்கணும்.
அது நடக்கக்கூடியது தான் உலகத்தில்.
இன்னைக்கு உலகத்துல நடக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே எடுத்திருக்காங்க. ஆனா பொறுமையா பார்க்கணுங்கிறீங்க.
அப்படியே பொறுமையாக பார்க்கணும், உட்காந்து பொறுமையாக, டென்ஷன் ஆகலை.
நீங்க எப்படி பொறுமையா பார்த்தீங்களா? டென்ஷன் ஆகல இல்ல? சரி, வேற என்ன விஷயத்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
அழகாக இருக்குது படம். பிடிச்ச விஷயம்னா அது சமுதாயத்தில் இது மாதிரி நடக்கிறது வந்து காதல்.
லவ், காதல்.
அதாவது
இப்போ உங்களுக்கு ஏதாவது இந்த படத்தை பார்த்தோன்னே உங்களுடைய மலரும் நினைவுகள், நீங்க காதலிச்ச ஏதாவது ஞாபகம் வந்துச்சா?
வந்துச்சு. அது மாதிரி பரவாயில்ல ஓரளவுக்கு. இது மாதிரி தாய் குலம் ஒரு வாட்டி பார்த்துட்டாங்கன்னா பார்ப்பாங்க படத்தை,
ஓ, அவங்களும் பார்த்தாங்கன்னா அப்ப அவங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
நன்றி. அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நலமா இருக்கும்.
சூப்பர் சூப்பர்ண்ணே. படத்தை பத்தி சொல்லுங்கண்ணே.
படத்தை சொல்வதற்கு நிறைய இருக்கு.
கொஞ்சமா கூட சொல்லுங்க.
சொல்லுவதற்கு நிறைய இருக்கு, ஆனால் சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பை வந்து தக்க வைக்கிறதுன்னு ஒரு, அதாவது டைரக்டரும் அந்த தயாரிப்பாளருக்கும் மிக முக்கியம்.
சொல்லுங்க. சரிங்க.
நம்ம நினைச்சதை எடுத்தோம், நம்ம நினைச்சதை பார்த்தோம் அப்படி இருக்கக்கூடாது. இது எத்தனை சினிமாக்கள் வந்துருச்சு, எவ்வளோ ஃபார்முலா வந்து வந்துச்சு இல்லையா? அப்போ நம்ம வந்து ஒரு கதையை கருவு எடுக்கும்போது அந்த கருவுடைய கதை என்ன, அந்த கரு எங்கே போகணும், எதை சொல்லி போகணுங்கிறது மாதிரி வேணும். அது இதில் இல்லை போச்சு. அதான் பெரிய குறை. பட் ஒரு டேலண்ட் இருக்கு, அதை இன்னும் திறமைப்படுத்தணும், பக்குவப்படுத்தணும் அந்த டைரக்டர்.
நன்றி.
ஓகே.